நமது சின்னம் சைக்கிள் சின்னம்.
ரைட். தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய மரியாதைக்குரிய இந்த பகுதியினுடைய பொறுப்பாளர்களே, தொண்டர்களே, அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் இந்தியாவிற்கு மிக முக்கியமான தேர்தல். தம்பி கொஞ்சம் அமைதியா இருங்க, முன்னாடி இருக்கிறோம். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் மிக முக்கியமான தேர்தல். இந்த தேர்தலிலே நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு உறுதுணையாக பாராளுமன்றத்திலே உங்களுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கக்கூடிய வேட்பாளராக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமையிலான தமிழகத்தினுடைய கூட்டணியிலே இடம் பெற்றிருக்கிற விஜயசீலன் அவர்களுக்கு நீங்கள் எல்லாம் சைக்கிள் சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும் என்பதற்காக உங்களை தேடி நாடி நான் இங்கே வந்திருக்கிறேன். நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களது தலைமையிலே அனைத்து தரப்பு மக்களுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கும் வகையிலே தொடர்ந்து திட்டங்களை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இங்கே அதிக மகளிரை பார்க்கிறேன். மகளிருடைய முன்னேற்றம் நாட்டினுடைய முன்னேற்றம். தொட்டிலை ஆட்டுங்கை தொல்லுலகை ஆளுங்கை என்று கூறுவோம். அதற்கு எடுத்துக்காட்டாக பாரதத்தினுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தன்னுடைய ஆட்சியிலே மகளிருக்கு அதிகாரம் கொடுப்பதை உறுதி செய்து கொண்டிருக்கிறார்கள்.
முப்பத்தி ஏழு லட்சம் பெண்களுக்கு தமிழகத்திலே இலவச எரிவாயு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை நினைவு கூற விரும்புகிறேன். பிரதமருடைய முத்ரா கடன் திட்டத்தின் அடிப்படையிலே சுமார் ஐந்து கோடிக்கான கடன்கள் அறுபத்தி ஏழு சதவீதம் மகளிரே பெற்றிருக்கிறார்கள் என்பது புள்ளி விவரம்.
உண்மை உண்மை உண்மை.
சரியான ஊட்டச்சத்து தேசத்தினுடைய ஒளிக்கீற்று என்று கூறுகிறோம். அதன் அடிப்படையிலே நாற்பது லட்சத்துக்கு மேற்பட்ட மகளிர் மற்றும் குழந்தைகள் தமிழகத்தில் மட்டுமே பயனடைந்திருக்கிறார்கள். செல்ல மகள் சேமிப்பு திட்டம் தமிழ்நாட்டிலே முப்பத்தி நான்கு புள்ளி ஏழு லட்சம் கணக்குகள் பெண் குழந்தைகள் பெயரிலே தொடங்கப்பட்டிருக்கிறது என்பதை பெருமையோடு இங்கே நான் குறிப்பிட விரும்புகிறேன். அதே போல ஏழை எளிய நடுத்தர மக்களுக்கு பதினோரு புள்ளி நாலு லட்சம் வீடுகள் பிரதமர் வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் கட்டி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அறுபத்தி ரெண்டு புள்ளி நான்கு லட்சம் கழிப்பறைகள் கட்டி கொடுக்கப்பட்டிருக்கிறது. தொண்ணூத்தி மூன்று லட்சம் குடிநீர் குழாய் இணைப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்படி மத்தியில் இருக்கின்ற மோடி தலைமையிலான அரசுடைய சாதனைகளை என்னால் பட்டியலிட்டு கொண்டு போக முடியும். மறுபுறம் மக்கள் விரோத ஆட்சியை தமிழகத்திலே நடத்தி கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேதனையான சாதனைகளை என்னால் குறிப்பிடாமல் இருக்க முடியாது. பால் விலை உயர்வு, மின்சார கட்டண உயர்வு, பத்திரப்பதிவு கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு, தண்ணீர் வரி உயர்வு, இவைகளெல்லாம் உங்கள் மீது திமுக அரசு ஏற்றிருக்கின்ற சுமை. அத்தியாவசிய பொருட்கள் விலையினுடைய உயர்வு, கட்டுமான பொருட்களுடைய விலை உயர்வு, பொய் வாக்குறுதிகளை கொடுத்து உங்களை நம்ப வைத்து வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் இன்றைக்கு இந்தியாவிலே ஒரு மாநில ஆட்சி நடந்து கொண்டிருக்கின்றது என்றால் அதற்கு திமுகவிற்கு முதல் பரிசு கொடுக்கலாம் என்று நான் குறிப்பிட விரும்புகிறேன். பெரியோர்களே, தாய்மார்களே, ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள், போக்குவரத்து தொழிலாளர்கள் என்று யாருடைய குறையையும் முறையாக தீர்க்காத அரசு இந்த அரசு என்பதை நீங்கள் மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள். இங்கே மகளிர் மகளிரை பார்த்த உடனேயே என் நினைவுக்கு வருவதெல்லாம் திமுக அரசினுடைய பொய்யான திராவிட மாடல் தான். ஆயிரம் ரூபாய் உங்களுக்கு காலையிலே பணத்தை கொடுக்கிறார்கள். அதை சந்தோஷமாக நீங்கள் பெற்றுக் கொள்கிறீர்கள். பணத்தை வாங்கி வீட்டிற்கு வந்து வீட்டிலே சாமி படத்திற்கு அருகிலே அந்த பணத்தை வைத்து சாமியை கும்பிட்டு இந்த ஆயிரம் ரூபாயை வீட்டுக்காக உபயோகமாக நான் மாலையிலே செலவு செய்கிறேன் என்று பணத்தை வைத்துவிட்டு சமையல் செய்துவிட்டு ஓய்வெடுத்து விட்டு மீண்டும் மாலை வீட்டை சுத்தம் செய்துவிட்டு அந்த பணத்தை போய் பார்க்கும்போது அந்த பணம் அங்கே இல்லை.
டாஸ்மாக் சாராய ஸ்டாலின்.
ஏன் இல்லை, எப்படி இல்லை என்று தேடி பார்த்தால் அந்த பணம் உங்கள் வீட்டில் இருக்கின்ற ஒரு மரியாதைக்குரியவர் அதை எடுத்து அந்த பணத்தை கொடுத்த அரசிடமே டாஸ்மாக்கிடம் மாலையிலேயே அவர்கள் கஜானாவிலே போட்டு விடுகிறார்.
சாராய ஸ்டாலின்.
இதுதான் திராவிட மாடல். இப்படித்தான் திமுக அரசு உங்களை ஏமாற்றுகிறது. ஒரு கையிலே பணத்தை கொடுத்து மறு கையிலே பணத்தை உங்களிடமிருந்தே உங்கள் வீட்டிலிடமிருந்தே பெற்றுக் கொள்வதுதான் அவருடைய தவறான மாடல். மரியாதைக்குரிய மகளிர், இதற்கு நீங்கள் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். ஐம்பத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு தமிழகத்தில் மீண்டும் ஒரு நல்லாட்சி அமைய வேண்டும். அந்த ஆட்சி பெருந்தலைவர் காமராஜருடைய அடிச்சுவடு அந்த ஆட்சியிலே இருக்க வேண்டும். அதற்கு வழிவகை செய்யக்கூடிய தலைவர் நரேந்திர மோடி அவர்கள் என்பதிலே யாருக்கும் மாற்று கருத்து இருக்க முடியாது. எனவே மரியாதைக்குரிய வாக்காளர் பெருமக்களே, புதியம்புத்தூர் பகுதியை பொறுத்தவரையில விருதுநகரிலே அமைக்கப்பட்ட ஒருங்கிணைந்த ஜவுளி பூங்கா போன்று தென்னிந்தியாவினுடைய திருப்பூரான புதியம்புத்தூரிலே ஒருங்கிணைந்த ஜவுளி பூங்கா அமைக்க வேண்டும் என்பது வேண்டுகோள். அதை நிறைவேற்றக்கூடிய வேட்பாளர் வெற்றி வேட்பாளர் எஸ் டி ஆர் விஜயசீலன் அவர்கள். அதே போல வேலை வாய்ப்பை இளைஞர்களுக்கு அதன் அடிப்படையிலே ஏற்படுத்துவார். செல்போன் தொழிற்சாலை இங்கே அமைக்கக்கூடிய ஒரு நல்ல நிலை இருக்கிறது. அதற்கு உண்டான உண்மையான பணியை செய்யக்கூடியவர் எஸ் டி ஆர் சைக்கிள் சின்னத்திலே நிற்கின்ற விஜயசீலன் அவர்கள். தொடர்ந்து பல்வேறு நிலைகளிலே தொழில் பெருகக்கூடிய தென் மாவட்டத்துக்கு பல தடைகள் இருக்கிறது தமிழக அரசின் மூலம். அந்த தடைகளை எல்லாம் தகர்த்தெறிந்து மத்திய அரசுடைய ஒத்த கருத்தோடு இங்கே தொழில்களை தொடங்கக்கூடிய வேட்பாளர் எஸ் டி ஆர் விஜயசீலன் அவர்கள். மாநில அரசால் தூத்துக்குடியிலே அடிக்கல் நாட்டப்பட்ட சர்வதேச அளவிலான பர்னிச்சர் மார்ட் வேலைகள் கிடப்பிலே போடப்பட்டிருக்கிறது. ஏன், எதற்கு என்று தமிழக அரசு பதில் சொல்லவில்லை. இந்த பர்னிச்சர் பூங்காவை ஏற்படுத்தக்கூடிய மிகப்பெரிய பொறுப்பு நம்முடைய வெற்றி வேட்பாளர் எஸ் டி ஆர் விஜயசீலனுக்கு உண்டு என்பதை இங்கே நான் தெரிவிக்க விரும்புகிறேன். தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்தவரையில இங்கே இரண்டு அமைச்சர்கள், திமுக திமுக கூட்டணி காங்கிரஸை சார்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள், போதாது என்று ஒரு மேயர், அதுவும் போதாது என்று ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர். ஒரு மாவட்டத்துக்கு திமுக உடைய பிரதிநிதிகள் இவ்வளவு பேர் இருக்கிறாங்க. இவ்வளவு பேர் இருக்கிற இந்த தூத்துக்குடி இன்னும் முன்னேறவில்லை என்றால் மக்களை பற்றி அந்த மக்கள் பிரதிநிதிகளுக்கு கவலை இல்லை என்று அர்த்தம். மழை வெள்ளம் இங்கே வந்ததை நாடு நன்கு அறியும். அதற்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்காத அரசு திமுக அரசு என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை இவ்வளவு பதவியிலே இருப்பவர்கள், நீங்கள் ஓட்டு போட்டு பதவியில் வந்தவர்கள் உங்கள் பாதுகாப்புக்காக நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் அவர்களை இந்த தேர்தலிலே வீட்டுக்கு அனுப்ப வேண்டியது உங்களுடைய கடமையாக இருக்கிறது என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. வெள்ளத்திற்கு முன்பு இவர்கள் என்ன பணியாற்றி கொண்டிருந்தார்கள் என்று நான் கேட்க விரும்புகிறேன். மத்திய அரசுடைய பணத்தை இவர்கள் ஏன் முறையாக சரியாக செலவழிக்கவில்லை? மத்திய அரசு வெள்ளத்திற்கு முன்பு கொடுத்த பணத்தையும் செலவழிக்கவில்லை, வெள்ளத்திற்கு பிறகு கொடுத்த பணத்திற்கும் இன்றைக்கு கணக்கு கிடையாது, வெளிப்படை தன்மை கிடையாது. மக்கள் பிரச்சனையிலே இவ்வளவு சுணக்கம் மக்கள் பிரதிநிதிக்கு இருந்தால் மக்கள் பிரதிநிதிகளை இந்த தேர்தலிலே உங்களுடைய வாக்கின் மூலம் மாற்ற வேண்டியது உங்களுடைய கடமை என்பதை நீங்கள் மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும். இறுதியாக நான் ஒன்றை சொல்லி முடிக்க விரும்புகிறேன். உங்களுடைய ஒவ்வொரு வாக்கும் மிக முக்கியமான வாக்கு, மிகுந்த மரியாதைக்குரிய வாக்கு. வாக்களிப்பது என்பது உங்களுடைய உரிமை. அந்த உரிமையை யாரும் உங்களிடமிருந்து பறிக்க முடியாது.
வாக்களிக்கும் போது சிந்தித்து செயல்பட வேண்டும். நீங்கள் ஒரு நொடியிலே அளிக்கக்கூடிய வாக்கு ஒரு நாளுக்கு அல்ல, ஐந்து வருட பிரதிநிதிக்கு என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. நல்லவர்களுக்கு வாக்களியுங்கள், வல்லவர்களுக்கு வாக்களியுங்கள், நாணயமானவர்களுக்கு வாக்களியுங்கள். இது இந்தியாவுக்கு நடக்கும் தேர்தல். இந்தியா பொருளாதார ரீதியாக உயரக்கூடிய நிலையை ஏற்படுத்தக்கூடிய தேர்தல். இந்தியா பாதுகாப்பாக இருக்கக்கூடிய நிலையை ஏற்படுத்தக்கூடிய தேர்தல். அதற்கு யார் தலைமை என்று கேட்டால் தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய நாங்கள் நரேந்திர மோடி, நரேந்திர மோடி, நரேந்திர மோடி என்று மார்தட்டி சொல்வோம். இந்திய மக்களிடம் பட்டி தொட்டி எங்கும் சென்று மோடி பெயரை பிரகடனம் செய்வோம். ஆனால் இந்தியா கூட்டணியிலே உங்களுடைய தலைமை யார் என்று கேட்டால் தலைமையை சொல்ல முடியாத கூட்டணி வாக்காளர்களுக்கு எப்படி நம்பிக்கை கொடுக்க முடியும் என்று நான் கேட்க விரும்புகிறேன். இந்தி கூட்டணியை பொறுத்தவரையிலே தலையில்லாமல் வால் மட்டுமே இன்றைக்கு துடித்துக் கொண்டிருக்கிறது. அந்த வாலை முறையே சரியே நறுக்கக்கூடிய நாள் தேர்தல் நாள் பத்தொன்பதாம் தேதி என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. பெரியோர்களே, தாய்மார்களே, இது மத்திய அரசுக்கான தேர்தல். நீங்கள் வாக்களிக்க வேண்டும். இல்லை என்றால் மத்திய அரசோடு முரண்பாட்டோடு இருக்கிற திமுக கூட்டணி வேட்பாளருக்கு இங்கே வாக்களித்தால் மத்திய அரசு வெல்ல போகிறது. இது நூறு சதவீதம் உண்மை. மத்திய அரசு வென்ற பிறகு தவறான நபரை இங்கே நீங்கள் வாக்களித்து வெல்லக்கூடிய நிலையை ஏற்படுத்தினால் வென்ற பிறகு டெல்லியிலே அவர்கள் எந்த மந்திரியையும் சந்திக்க மாட்டார்கள், கௌரவம் பார்ப்பார்கள், மக்களுக்காக அவர்கள் நினைத்து பார்க்க மாட்டார்கள், மத்திய அரசை குறை கூறிக்கொண்டே இருப்பார்கள். மேலும் முக்கியமாக ஜனநாயகத்திலே ஒரு கட்சியிலே தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் மத்தியிலே இருக்கின்ற கட்சி அவர்களுடைய கட்சி இல்லை என்றால் எதிர்கட்சியாக பார்த்தால் மட்டுமே உங்கள் வாக்கிற்கு மரியாதை உண்டு. ஆனால் இங்கே இருக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர் மத்திய அரசை எதிர்கட்சியாக பார்க்கவில்லை, எதிரி கட்சியாக பார்க்கிறார். எனவே உங்களுடைய வாக்கை தவறான நபருக்கு, இன்றைக்கு இருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினருக்கு நீங்கள் வாக்களித்தால் அது குப்பை தொட்டியிலே போடுவதற்கு சமம் என்பதை நீங்கள் மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும். உங்கள் வாக்கு வீண் போகக்கூடாது. ஐந்து வருட காலம் உங்களுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய தொகுதிக்கு, பகுதிக்கு, அதனுடைய வளர்ச்சிக்கு உங்கள் வாக்கு இருக்க வேண்டும். அத்தகைய நல்ல வாக்கை, மரியாதைக்குரிய உங்களுடைய உரிமையை அனைவரும் தயவு கூர்ந்து வீணாக்காமல் வாக்கை இந்த முறை இந்தியாவை பாதுகாப்பாக வைத்திருக்கின்ற, இந்தியாவை பொருளாதார ரீதியாக உயர்த்தக்கூடிய, ஏன் தேர்தலுக்கு பிறகு மீண்டும் நல்லரசாக செயல்பட போகும் மத்திய அரசை வல்லரசாக மாற்றக்கூடிய நரேந்திர மோடி அவர்களது பிரதிநிதிக்கு நீங்கள் சைக்கிள் சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொண்டு, நம்முடைய மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையுடைய ஆதரவை பெற்றவர், நம்முடைய முன்னாள் முதல்வர் ஓ பி எஸ் அவர்களது அன்பை பெற்றவர், நம்முடைய மதிப்பிற்குரிய டி டி வி தினகரன் அவருடைய ஆதரவை பெற்றவர், நம்முடைய ஐயா ராமதாஸ் அவருடைய அன்பை பெற்றவர், நம்முடைய மரியாதைக்குரிய ஜான் பாண்டியன் அவர்களது ஆதரவை பெற்றவர், நம்முடைய சரத்குமார் அவர்களது அன்பை பெற்றவர், நம்முடைய கூட்டணி கட்சிகளுடைய அன்பையும் ஆதரவையும் பெற்று உங்களில் ஒருவராக, உங்களது சுகதுக்கங்களிலே பங்கு கொள்ளக்கூடிய வேட்பாளராக, உங்களது பிரச்சனைகளை நாடாளுமன்றத்திலே வாதாடி போராடி பெற்றுத்தரக்கூடிய வல்லமை பெற்ற வேட்பாளராக போட்டியிடக்கூடிய தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய வேட்பாளர் எஸ் டி ஆர் விஜயசீலன்.